Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் 2Aல மெயின் சிலபஸ்ல மேக்ஸ் டாபிக் ஒத்த தன்மையா டெய்லி மேக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே 6 ஓட மேக்ஸ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் 6:18:4 என்ன? இப்ப 6ல இருந்து 18 எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? இப்ப 6 ஸ்கொயர் 36, 36 ரெண்டால டிவைட் பண்ணோம்னா 18. அதே மாதிரி 4 ஸ்கொயர் 16, 16 ரெண்டால டிவைட் பண்ணோம்னா 8. ஆன்சர் வந்து 8. அடுத்த சம் 3:27:7 கொஸ்டின் மார்க். இப்ப பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. 3 கியூப் 27, அதே மாதிரி 7 கியூப் 343. ஆன்சர் வந்து 343. அடுத்த சம் 9:28:56 என்ன? 9ல இருந்து 27 எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? 9 3ஆல பெருக்குங்க. 9 3 27 பிளஸ் 1 28. அதே மாதிரி 56 3ஆல பெருக்கணும்னா 168 பிளஸ் 1 169. ஆன்சர் 169. 12:35:16 என்ன? 12 6 ரெண்டா 12, 16 நம்ம 8 ரெண்டா 16ன்னு பிரிக்கலாம். இப்ப இங்க 6 இங்க 8. இப்ப 6 ஸ்கொயர் 36, 36 மைனஸ் 1 35, 8 ஸ்கொயர் 64, 64 மைனஸ் 1 63. ஆன்சர் வந்து 63. அடுத்து 3:27:4 என்ன? 3 கியூப் 27, 4 கியூப் 64. ஆன்சர் 64. 18:52:12 என்ன? 18ல இருந்து 52 கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப இது 3ஆல பெருக்கணும் அப்படின்னா 54 மைனஸ் 2 52. 12 இன்ட்டு 3 36 மைனஸ் 2 34. ஆன்சர் 34.
8:9:64 என்ன? இப்ப 8 வந்து 2ஓட கியூபு, 9 வந்து 3ஓட ஸ்கொயர்டு, 64 கியூபா தான் நம்ம எழுதணும். அப்ப இது வந்து 4 கியூப், ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து கியூப் தான் எழுதியிருக்காங்க. அதனால நம்ம இத 64 4 கியூப் எழுதணும். அடுத்தது எப்படி எழுதணும்? 4க்கு அடுத்து 5 ஸ்கொயர் எழுதணும். இங்கே ஸ்கொயர், இங்கே ஸ்கொயர், 5 ஸ்கொயர் வந்து 25. 16:4:9 என்ன? இங்க கொஸ்டின் மார்க். 16 4 ஸ்கொயர், 4 வந்து 2 ஸ்கொயர், 9 வந்து 3 ஸ்கொயர். அப்ப 4க்கு பிளஸ் 2 கூட்டிருக்காங்க. அதே மாதிரி 3ஓட 2 கூட்டுங்க, அப்ப 5. 4ஓட 2 மைனஸ் பண்ணா 2, 3ஓட மைனஸ் 2னா 1. இப்ப 1 ஸ்கொயர் வந்து 1. இப்ப ஆன்சர் வந்து 1. 4ல இருந்து 2 மைனஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி 3ல இருந்து மைனஸ் 2னா 1, 1 ஸ்கொயர் 1. 27 is to question mark 125 is to 25. 27 வந்து 3 கியூப், 125 வந்து 5 கியூப், 25 வந்து 5 ஸ்கொயர். அப்ப இங்க வந்து நம்ம 3 ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். 3 ஸ்கொயர் வந்து 9. 25 is to 125 question mark 3125. 25 5 square தெரியும். 125 5ஓட கியூப். இப்ப இங்க கொஸ்டின் மார்க் இருக்காங்க. இங்க எதோட கியூப் வந்து 3125 வரும் அப்படின்னா 25ஓட கியூப் தான் 3125. அப்ப இங்க என்ன கண்டுபிடிக்கணும்? 25 ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். 25 ஸ்கொயர் 625. அடுத்து 196 is to 169 is to 81 is to என்ன? 196 தெரியும் 14 ஸ்கொயர், 169 தெரியும் 13 ஸ்கொயர், 81 வந்து 9 ஸ்கொயர். இங்க வந்து 1 குறைச்சு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி 9 குறைச்சுன்னா 8, 8 ஸ்கொயர் 64. அடுத்து 30 is to question mark 130 is to 222. இந்த 30 எப்படி எழுதியிருக்காங்க? நம்ம 30னா 25 நான் வரணும். 130 அப்படின்னா நமக்கு என்ன ஆகணும்? 125 வரணும்.
இப்ப 30 எப்படி எழுதலாம்? 5 ஸ்கொயர், 5 ஸ்கொயர் பிளஸ் 5, 5 ஸ்கொயர் 25 பிளஸ் 5 30. இங்க என்னன்னு கேட்டாங்க. இங்க 130 எப்படி எழுதிருக்காங்க அப்படின்னா 5ஓட கியூப், 5 கியூபோட 5 கியூப் வந்து 125 பிளஸ் இங்க 5 ஆட் பண்ணாங்கன்னா 130. இங்க வந்து 6 கியூப், 6 கியூப் பிளஸ் 6, 6 கியூப் 216 பிளஸ் 6 222. அப்ப இங்க வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 6 ஸ்கொயர் கண்டுபிடிங்க. இங்க ஃபுல்லா ஸ்கொயர் வருது, அடுத்தது ரெண்டும் கியூப் வருது. 6 ஸ்கொயர் பிளஸ் 6 36 பிளஸ் 6 42. ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. இங்க ஆன்சர் செக் பண்ணி பாருங்க, 42 இருக்கான்னு பாருங்க. இல்ல. அப்ப இந்த மெத்தட்ல போட வேணாம், அப்ப வேற மெத்தட் ஏதாவது யோசிக்கணும். இப்ப இங்க 130, இங்க 222. அதாவது 3 டிஜிட் நம்பருக்கு 3 டிஜிட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனா சிமிலர், அதாவது ஒரே நம்பரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்க 2 டிஜிட் நம்பர்னா நம்ம 2 டிஜிட் நம்பர் ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் எதுன்னு பார்க்கணும். அப்ப 66 தான் ஒரே நாள் நம்பர் வருது. அப்ப ஆன்சர் வந்து 66. அடுத்த கணக்கு 4 4, 16, 4 is to 2, 4, 2 is to 3, 9, 3 என்னன்னு கேட்டாங்க. இப்ப இந்த நம்பர் 2 4 2 இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணோம்னா 2 ஸ்கொயர் 4, 4 ஸ்கொயர் 16, 2 ஸ்கொயர் 4 இந்த இது வந்துடும். அதே மாதிரி இங்க இருக்க நம்பரை ஸ்கொயர் பண்ணுங்க. 3 9 3, 3 ஸ்கொயர் 9, 9 ஸ்கொயர் 81, 3 ஸ்கொயர் 9. ஆன்சர் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு 3, 81, 9. அடுத்து 6524 is to 6465 is to 9638 is to என்ன? இப்போ 4 டிஜிட் நம்பரா இருக்கு. அப்போ ஒவ்வொரு டிஜிட்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க, பிளஸ் பண்ணிருக்காங்க மைனஸ் பண்ணிருக்காங்க செக் பண்ணி பாருங்க. அது மாதிரி வரல, வராத பட்சத்துக்கு டிஃபரன்ஸ் 6465 மைனஸ் 6524, இதோட டிஃபரன்ஸ் வந்து 59. இதுல இருந்து 59 மைனஸ் பண்ணுங்க. 9638 மைனஸ் 59 9579.
ஆன்சர் 9579. 64 is to 144 is to 256 is to என்ன? 64 8 ஸ்கொயர், 144 12 ஸ்கொயர். இதுக்கு இடையில வந்து பிளஸ் 4 ஆட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி 256 16 ஸ்கொயர். இப்ப இதுல வந்து 4 கூட்டணும்னா 20, 20 ஸ்கொயர் வந்து 400. ஆன்சர் வந்து 400. 8 is to 28 is to 15 is to என்ன? இப்ப 8 வந்து எப்படி எழுதலாம்? 27, 27 வரணும், இங்க 9 வரணும், இங்க 16 வரணும். இப்ப அதே மாதிரி 3 ஸ்கொயர்னா 9, 9 மைனஸ் 1 8, 3 கியூப் 27 பிளஸ் 1 28, 4 ஸ்கொயர் 16 மைனஸ் 1 15, 4 கியூப் 64, இங்க வந்து பிளஸ் பண்ணணும், பிளஸ் 1 65. ஆன்சர் வந்து 65. 625 is to 25 is to 225 என்ன? பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. 25 ஸ்கொயர் வந்து 625. இப்ப எதோட ஸ்கொயர் வரும் அப்படின்னா 15 ஸ்கொயர் தான் 225. அப்ப 15 ஆன்சர். 49 is to 216 is to 36 is to என்ன? இதையும் கண்டுபிடிச்சு 49 வந்து 7 ஸ்கொயர், 216 6ஓட கியூப், 36 வந்து 6 ஸ்கொயர். இங்க எப்படி 7க்கும் இதுக்கும் 1 கம்மி பண்ணிருக்காங்களா, அதே மாதிரி இங்க 5 தான் வரணும். இங்க கியூப் பண்ணிருக்காங்க, அதே மாதிரி இங்க கியூப் பண்ணுங்க. 5 கியூப் வந்து 125. அடுத்து 2, 4, 2 is to 4 4, 16, 4 is to 1, 1, 1 என்ன? இப்ப பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். 2 ஸ்கொயர் 4, 4 ஸ்கொயர் 16, 2 ஸ்கொயர் 4, எல்லாமே ஸ்கொயர் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இங்க எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணோம்னா 1 ஸ்கொயர் 1 ஸ்கொயர் எல்லாமே 1 தான் வரும். ஆன்சர் வந்து 1, 1, 1. அடுத்தது 1, 2, 4, 7 is to 3, 4, 6, 9. இப்ப இங்க 1ல இருந்து 4 கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எத்தனை கூட்டியிருக்காங்க? 3 கூட்டியிருக்காங்க. 2ல இருந்து 6 கொண்டு வந்திருக்காங்க, 4 கூட்டியிருக்காங்க. 4ல இருந்து சாரி, 1, 2, 4, 7. இங்க வந்து 3, 4, 6, 9. இங்க 2 கூட்டியிருக்காங்க, இங்க 2, இங்க 2, இங்க 2, எல்லாத்துலயுமே +2, அதாவது 2 கூட்டியிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறதான் கேட்டிருக்காங்க. இப்ப கீழே 2, 3, 5, 8. அப்ப இங்க வந்து 2 மைனஸ் பண்ணுங்க. 0, இங்க 1, இங்க 3, இங்க மைனஸ் பண்ணோம்னா 6. இப்ப ஆன்சர் வந்து 0, 1, 3, 6. அடுத்து 6:17:9 என்ன? 6ல இருந்து 17 கொண்டு வந்து 6 3 18, 6 3 18 மைனஸ் 1 17, 9 இன்ட்டு 3 27 மைனஸ் 1 26. ஆன்சர் வந்து 26. அவ்வளவுதான். டே 7ஓட மேக்ஸ் தான் அனுப்புறோம். அதை செக் பண்ணி செஞ்சு பாருங்க. யூடியூப்ல கிளாஸ் போடுறோம், அதை செக் பண்ணி பாருங்க ஆன்சரை. Thank you.